வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீ, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கரவில் முன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
எங்க வீட்டில் யாரையுமே காணும். எங்க உங்க அம்மா போனான்னு தெரியலையே. சந்திரா, சந்திரா, இங்கே வா, வந்து பாரு யார் வந்திருக்கான்னு.
சின்னு வந்துட்டியா? என்ன சாமி, என்னாச்சு? என்னப்பா என்னாச்சு? ஏன் இந்த வேலை பண்ண?
மா, அது வந்து. ஏய், இப்போதான் உள்ளேயே கூட்டிட்டு வரேன், அதுக்குள்ளே அவனை ஏன் தொந்தரவு பண்ற? கம்முன்னு இரு சந்திரா.
உங்களுக்கு என்ன, நீங்கள் சொல்லுவீங்க. என் பையனை என் முன்னாடி பார்க்கவும் தான் எனக்கு என் உயிரே வந்திருக்கு தெரியுமா?
சரிதான், யாரும் இல்லைன்றா, அதுக்குன்னு வந்த உடனே வா, விடு.
என்ன சாமி, என்னாச்சு? உனக்காக தானே நாங்கள் ரெண்டு பேரும் உசுரோடயே இருக்கோம். எங்களை பற்றி ஒரு நிமிஷம் நீ யோசிச்சிருக்கலாம்ல சின்னு. என்ன போ, தற்கொலை முயற்சி பண்ணுற அளவுக்கு நீ என்ன இப்படி இருக்கன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு நான் உன்னை கோழையாக வளர்த்தனே.
சந்திரா சும்மா இரு, அதான் சொல்லிக்கிட்டே இருக்கான்ல, இப்போதான் வந்திருக்கான், அவனை விடு. சின்னு, நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடுப்பா. இங்கே வா சந்திரா, நான் உங்ககிட்ட எல்லாமே சொல்கிறேன், நீ கம்முன்னு இரு அமைதியா.
ம் சரிங்க, போப்பா, போய் மேலே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ம் சரிம்மா.
எங்க என்ன ஆச்சு? நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும் போதே நான் கேட்டேன், நீங்கள் சரியாக எந்த பதிலுமே சொல்லலை. பையன் என்னங்க இப்படி இருக்கான், ரொம்ப சோர்வாக இருக்கானே.
சொல்கிறேன் சொல்கிறேன், வெயிட் பண்ணு.
நான் எவ்வளோ பதட்டமாக வந்து கேட்டுட்ருக்கேன், சும்மா வெயிட் பண்ணு வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க. என்ன, உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும்ல, சொன்னாதான் என்ன?
சரி, என் கூட வா, சொல்கிறேன்.
இப்போயாவது சொல்லுங்கள், என் சின்னுக்கு என்ன ஆச்சு? ஏங்க பார்த்தீங்கல்ல, அவன் சரியாக சாப்பாடு கூட சாப்பிடல.
பரவாயில்ல விடு சந்திரா, எல்லாம் சரியாயிரும்.
என்னாச்சுங்க? நம்ம பையனை நம்ம இப்படியா வளர்த்தணும்? எவ்வளோ சோர்வாக இருக்கான். எனக்கு இதை பார்த்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? என் உயிரே போயிரும் போல், அந்த அளவுக்கு இருக்குது.
சந்திரா, இப்போ நான் சொல்ல போகிற காரியத்தை நீ கவனமாக கேளு. விதி நம்ம பையனோட வாழ்க்கையில் ரொம்ப மோசமாக விளையாண்டுருக்கு.
விதியா? என்ன விளாண்டுருக்கு? பையனுக்கு ஏதாவது பிரச்சனையா?
சீச்சி, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம பையன் வெளிநாட்டில் இருக்கும்போது அங்கே என்னென்ன பண்ணான்னு சொல்லி எல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கான். அவன் என்ன சொன்னான்னா, அங்கே ஒரு சேட் பண்ணுற மூலியமா ஒரு பொண்ணு கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு அவனுக்கு.
ஓ, இவ்வளோ நடந்திருக்காங்க. என்னங்க இது? சத்யனுக்கு வந்த சோதனையா இது? சத்யனுக்கு கல்யாணம் செய்ய ஆசைப்பட்டு நம்ம தேவியோட மக சிமியை கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நம்ம சின்ன ஆசைப்பட்ட சிமிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நான் என்னதாங்க பண்ணுவேன்? பாவங்க நம்ம பையன்.
சந்திரா, கடவுள் எதை விதிச்சிருக்காரோ அதுதான் கிடைக்கும் சந்திரா. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா அப்புறம் தெய்வம்லாம் எதுக்கு சொல்லு? எது நமக்கு கிடைக்குதோ அதை தான் ஏற்றுக்கணும்.
நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. ஆனால் இப்படி இருக்கவங்ககிட்ட போய் பத்ரி அண்ணாவோட மக ரீத்துவை கல்யாணம் பண்ணிக்கன்னு எப்படி சொல்கிறது? ஒத்துக்குவானா சொல்லுங்க.
இப்போ எதையும் சொல்ல வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். சொல்கிற விதமாக சொல்லி சம்மதிக்க வைக்கலாம். அது வரைக்கும் என் கூட ஃபேக்ட்ரிக்கு வரட்டும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? சரிங்க. ஆனால் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எப்படி கல்யாணத்துக்கு சம்மதிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அவங்களுக்கு வேற வாக்கு கொடுத்துட்டோம். இவன் சம்மதிக்கலைன்னா நமக்கு அவமானமாயிரும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும். அமைதியாயிரு. நீ அவன்கிட்ட அதையும் இதையும் பேசி அவன் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி எதுவும் பேசிட்டு இருக்காத.
இல்லைங்க, நான் அவங்ககிட்ட என்ன பேசி கஷ்டப்படுத்த போகிறேன்? என் பையனை பார்த்தாவே என்னால் முடியல. அந்த அளவுக்கு அவன் ரொம்ப சோர்வாகவும் ரொம்ப மனசு உடஞ்சி போயும் இருக்கான். என் பையன் எவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருப்பான். இன்றைக்கி அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது. அவன் வீட்டுக்கு வர நாள் எப்பயுமே எப்படி திருவிழா மாதிரி இருக்கும். இன்றைக்கி என்னமோ வாயில் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி ஒரு வீடு மாதிரி எப்படியோ அழுவா சாத்திரமாக இருக்க மாதிரி இருக்குது.
நீ இந்த அளவுக்கு இருந்தீன்னா அப்புறம் அவன் எப்படி சரியாகுவான்? நீ கொஞ்சம் எனர்ஜியா இரு. நீ இப்படி இருந்தீன்னா அவன் இன்னும் இருக்க இருக்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பான்.
சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன்.
இந்த ஒரு வார்த்தையாவது சொன்னியே, அதே பெரிய விஷயம். சரி, அவனை இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இல்லை ஒரு வருஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி படிக்க வச்சுக்கலாம். அதுவால என் கூட ஃபேக்ட்ரிக்கு வரட்டும்.
ஐயோ, என் பையன் அங்கே போய் படிக்கலனாலும் பரவாயில்ல, என் கண்ணு முன்னாடி நல்லா இருந்தானா எனக்கு அதுவே போதும். இனிமேல் என் பையனை நான் வெளிநாட்டுலாம் அனுப்ப மாட்டேன்.
சும்மா இரு. அவன் வாழ்க்கையை பார்க்கறதுல கொஞ்ச நாள் ஆகட்டும். அவனுக்கு இஷ்டம் இருந்தால் அவன் போகட்டும், இல்லையா இங்கே இருக்கட்டும். நமக்கு இருக்கிற சொத்துக்கு அவன் போய் படிச்சு அதை பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. இருந்தாலும் படிப்பும் ரொம்ப முக்கியம் இல்லை.
சரிங்க, பார்க்கலாம். அவன் என்ன சொல்கிறானோ இனிமேல் அந்த மாதிரி தான்.
இப்பயும் சொல்கிறேன், அவனை தொந்தரவு பண்ணுற மாதிரி எதையும் கேள்வி கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு எதுவும் பண்ணக்கூடாது. புரியுதா? அவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான். அந்த கஷ்டத்தை நம்மளே உருவாக்கி அவனை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆனால் அந்த பொண்ணு சிமி எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா? என்கிட்ட பேசி சத்தியனுக்கோசரம் ரொம்ப சங்கடப்பட்டா. அவள் பேசுனது எதுவுமே அவனுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. பாவம், ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கு.
என்ன பண்ணுறது, கடவுள் கொடுத்து வைக்கலையே. நாம் ஆசைப்பட்ட பொண்ணும் கிடைக்கல, அவன் ஆசைப்பட்ட பொண்ணும் கிடைக்கல. இதுதான் விதிங்கிற மாதிரி விளையாடுது. எங்கே இருந்தோ ஒருத்தி திடீர்னு எதுக்கு அவங்ககிட்ட வரணும் பேசணும்? இன்னைக்கு அவன் இந்த நிலமையில இருக்கான், என்னால் பார்க்க கூட முடியல.
சரி விடு, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு நினச்சிட்டு விட்டுற வேண்டியதுதான்.
பூச்சிக்கு தெரியவில்லை. எனக்கு சொந்தமடி வேதனைகள், எனக்கு சொந்தமடி. அலை கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி.
அப்பா சொல்லிட்டாரு சிமி கிட்ட ஃப்ரெண்டாக இருக்க ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு. சிமியும் வந்து ஃப்ரெண்டாக இருக்க ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டா. ஆனால் அவளை நான் லவ் பண்ணிட்டேனே, என்னால் ஃப்ரெண்டாக இருக்க முடியுமா? அது எப்படி முடியும்? காதலி மனைவி ஆகலாம், ஆனால் வந்துட்டு காதலிச்ச பொண்ணு திரும்பவும் ஃப்ரெண்டாக ஆகிறதுக்கு சாத்தியம் இருக்கா? என்னால் அது முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னால் அவளோட எதிர்காலம் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. சிமி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவள் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும். ஆனால் ஒரு வார்த்தை சொல்லிட்டா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. பொய் தான் சொல்கிறான்னு என் உள் மனசு என்ன சொல்லுது. ஆனால் அவள் இல்லை, நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறா. நான் என்ன பண்ணுவேன்? என்னால் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப பிரச்சனை. அம்மா எப்பயுமே நான் வந்தால் எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. நான் பாட்டுக்கு இவங்கள பற்றி யோசிக்காமல் தூக்க மாத்திரை போட்டுட்டேன். இன்றைக்கி அவங்க என்னை நினச்சி நினச்சி ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னதானே பண்ணுறது? சிமியோட ஞாபகமும் என்னால் மறக்க முடியல. அப்பா அம்மாவையும் என்னால் சந்தோஷமாக வச்சுருக்க முடியல. இந்த காதல் வந்து என்னோட மனசை இந்த அளவுக்கு ஆக்கிடுச்சு. என்னை சுற்றி இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. காதல் பண்ணுறது தப்பு இல்லை, ஆனால் இவ்வளோ நாள் என்கிட்ட பேசிகிட்டு இருந்த வரையிலும் நான் கல்யாணம் ஆனவன் இல்லைன்னா ஏதோ ஒரு லவ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட விட்டது கிடையாது. நான் என்னைக்கு லவ் பண்ணுறேன்னு சொன்னனோ அன்னையிலேருந்து நான் கல்யாணம் ஆனவன்னு சொல்லி சொல்கிறான். இது நான் எப்படி நம்புறது? என் சிமி எனக்கு பொய்யானவளா, இல்லை அவள் நடிக்கிறாளா, இல்லை அவள் நிஜத்துலேயே அந்த மாதிரி சொன்னாளா அப்பா சொன்ன மாதிரி? என்னால் எதையுமே ஏற்றுக்க முடியல, எதுவும் நம்பவும் முடியல. எது உண்மை எது பொய்யனும் தெரியல. 100% சிமி சொன்ன மாதிரி அவள் கல்யாணம் ஆனவளாக இருந்திருந்தா, நிஜமாவே கல்யாணம் ஆனவளாக இருந்திருந்தா, அடுத்தவனோட மனைவியை நேசிக்கிற ஈன புத்தியா எனக்கு இருக்கு. அந்த மாதிரியே எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்துருக்காங்க. ச்சே, அந்த மாதிரி நான் என்றைக்கும் நினைக்க மாட்டேன். ஆனால் அவள் ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்கிறது தான் என்னோட கேள்வி. நான் வந்துட்டேன் இந்தியாவுக்கு. ஆனால் அவள் எங்கே எந்த மூலையில் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சா கூட நேர்லையாவது போய் பார்த்துட்டு வந்துடலாம், அதுவும் தெரியல. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியாமல் இருக்குது. பார்க்குறவங்க அசிங்கமாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வசதியானவங்க வளர்ப்பாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பையனை வளர்த்து வச்சுருக்காங்க. நாளைக்கு சிமி கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சிருந்தா அவ புருஷன் அவளை வெளியே அனுப்பிட்டானா என்னால் அவள் வாழ்க்கையும் போகக்கூடாது. அவர் இல்லைன்னா அவள் இறந்துருவான்னு சொல்லிட்டா. இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம நிதானமாக தான் பேசணும். சிமி, I love you so much. I love you so much Simi. I miss you. உன்னை என்னால் எப்படி ஃப்ரெண்டாக பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல. அது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது சிமி. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. என்ன நான் பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. என்னால் எல்லாருக்கும் கஷ்டம். இனிமேல் யாருக்கும் கஷ்டம் தர மாதிரி நான் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு வெளியே போய் நிற்கும் போது கொஞ்சம் நார்மலாவது இருக்கணும். சின்னு, என்னப்பா பண்ற? என்ன அமைதியா உட்காந்து ஏதோ ரொம்ப யோசனையா இருக்கியாட்டுக்கு? என்ன கண்ணா, தூக்கம் வரலையா? இல்லைப்பா, சும்மா தான் அப்படியே யோசிச்சுட்டு உக்காந்துருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. தெரியுது நீ எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு. உடனேலாம் எதையும் சரி பண்ண முடியாது, சரியா? உன் மனசுக்கிட்ட சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா புரிய வை, எல்லாம் காலப்போக்கில் மாறிடும். அதான்ப்பா யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ தானே வந்திருக்கேன் ஊருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக மாற ட்ரை பண்ணுறேன்ப்பா. என்னை பற்றி நீங்களும் அம்மாவும் கவலைப்படாதீங்க, நான் சீக்கிரமாக சரியாயிருவேன். நீ சரியானா எனக்கு அதுவே போதும், சரியா? அது இன்னொருத்தரோட பொண்டாட்டி அந்த பொண்ணுன்னு சொல்லி உன் மனசுல நினச்சிக்கோ. சீக்கிரமா அந்த நினப்பு எல்லாமே மாறிடும். அது மட்டும்தான்ப்பா என்னால் நினைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியும் நான் நினச்சி தானே ஆகணும், வேற வழி இல்லை. ட்ரை பண்ணுறேன்ப்பா. இந்த வார்த்தை சொன்னல, எனக்கு இதுவே போதும். சரி, நாளைக்கு என் கூட ஆஃபீஸ் வரியா? உன் மனசுக்கு ஒரு மாற்றமாக இருக்கும். இங்கே இருந்தா அதையும் இதையும் நினச்சிக்கிட்டே யோசிச்சுட்டே இருப்ப. அதுக்கு தான் கூப்பிடலான்னு வந்தேன். வரேன்ப்பா, நாளையிலேருந்து இல்லை, இன்னும் ஒரு 2 நாள் ஆகட்டும்பா, அதுக்கப்புறம் வரேன். ம் சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வரேன்னு சொன்னதே எனக்கு போதும். அப்பா சாப்பிட்டீங்களா? அம்மா சாப்பிட்டாங்களா? நான் பாட்டுக்கு ஏதோ வந்து இங்கே ரெஸ்ட் எடுக்க வந்துட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆ, நாங்கள் சாப்பிட்டோம்ப்பா. நீ தான் சாப்பிட்லன்னு அம்மா ரொம்ப கவலையாக இருந்தா. அவள் முன்னாடி மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி காட்டிக்கோ. பாவம்ல அவ, நம்ம தான் அவளோட உலகமே. நம்ம சரியில்லைன்னா அவள் அழுதுகிட்டே தானே இருப்பா, உனக்கு நல்லா தெரியும். அதை பற்றி தான்ப்பா யோசிச்சுட்டு இருந்தேன். ஆ, நான் சரி பண்ணுறேன்ப்பா, கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். உடனே என்னால் பண்ண முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன். சரிப்பா, சரி பாடு. சரியா? முழிச்சிட்டே உட்காந்துருக்காத, அது இதையும் போட்டு நினச்சிட்டு இருக்காத, எல்லாம் சரியாயிரும். ஆ படு, நான் போகிறேன். ம் சரிப்பா. பாவம் என் பையன் எப்படி கலக்கலன்னு இருப்பான். இன்னைக்கு என்னன்னா அவன் இருக்கிற இடமும் தெரியல, ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கான். ஒரு பொண்ணால் வாழ வைக்கவும் முடியும், சாவ வைக்கவும் முடியுங்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு டைம் இருட்டாயிடுச்சு. நாளைக்கு சிம்மிக்கிட்ட பேசி பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து அவள் ஆஃபீஸில் இருக்க போகிறது இல்லை. நாளைக்கு பேசுவோம். எனக்கு சிம்மிக்கிட்ட கொஞ்சம் பேசினாதான் சரியாகுன்ற மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு தெரியல. சிமிக்கிட்டேயும் நான் நடிக்கிற மாதிரி தான் இருக்க போகுது. சிமியை என்னால் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஃப்ரெண்டாலாம் ஏற்றுக்க முடியாது. அவளை லவ் பண்ண நெஞ்சில் அவளை ஃப்ரெண்டாக வச்சு என்னால் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதை அப்பாட்ட சொன்னால் அப்பா திட்டுவார். வெளியே எதுவும் சொல்லாமல் நம்ம அமைதியாக இருக்க வேண்டியதான். Simi, Simi, I love you so much.
இங்கே இங்கே விண்மீன் இங்கே பகல் வானிலே நான் தேடினேன், அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா? தூறல் போடும் துளியே உயிரை துட்டு போனவள் பார்த்தாயா? பஞ்சு போன்ற நெஞ்சை தீயில் விட்டு போனவள் பார்த்தாயா? கண்ணால் கண்ணால் நீ சொல்லு, உன் காலில் விழ்வேரா சொல்லு, சின்ன சின்ன கிளியே.